So இன்னைக்கு சொத்து வகையை லேட்டாக வாங்குறது அப்படிங்கிறது ஒரு பாப்புலர் சோஷியல் கஸ்டம் ஆயிடுச்சு. எத்தனை பேர் இப்போ போய் சிட்டியில், சென்னை மாதிரி ஊரில் ஹை ப்ரைஸில் அப்பார்ட்மெண்ட் புக் பண்ணுறாங்க. அவங்கள புக் பண்ணுறதுக்கு நிறுவனங்கள் என்ன மாதிரி ஹுக்கு யூஸ் பண்ணுறாங்க? 10% இப்போ கொடுங்க, பாக்கி எல்லாத்தையும் ஹேண்ட் ஓவருக்கு அப்புறம் கொடுங்க சொல்கிறாங்களா இல்லையா? அப்போ இப்போதுலேருந்து அந்த ஹேண்ட் ஓவர் வரைக்குமான வட்டியை ப்ரைஸ்க்குள்ளே அவங்க ஏற்றிடுறாங்க, அவ்வளோதான் விஷயம். ஸோ இதில் ஏதோ சேமிப்பு இருப்பதாக நினைத்து கொண்டு எல்லாரும் அதை வாங்குறாங்க. ஆக்சுவல் ட்ரூத் என்ன? இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரியான சொத்துக்களை விரட்டவே கூடாது, அதை விரட்டி வாங்குறதுல பயன் இல்லைங்கிறது தான் உண்மை. அந்த உண்மை புரிஞ்சா வரமாட்டாங்கல்ல. அதனால என்ன சொல்றாங்க, நீங்க பணம் கொஞ்சமாக கொடுங்க, 90% அப்புறம் கொடுங்க. அப்போ என்ன ஆகுதுனாக்கா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, 10% கொடுத்து வாங்குவோம், விலை ஏறினா விற்று லாபம் பார்த்துடலாம். ஸோ ஒரு ட்ரேடிங் மைண்ட் செட்டோட வந்து ஒரு சொத்து வகையை வாங்குறாங்க. அதுவும் ட்ரேடிங் மைண்ட் செட்டோடு வாங்கக்கூடாத ஒரு சொத்து வகையை வாங்குறாங்க. ஏன்னா இதெல்லாம் அசையா சொத்துக்கள். அசையா சொத்துக்களை வந்து ட்ரேடிங் மைண்ட் செட்டோட வாங்குறதுங்கிறது, கேபிட்டல் இல்லாமல் வாங்குறதுங்கிறது பயங்கர ரிஸ்க்கு. ஆனாலும் எல்லாரும் அந்த தப்பை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. மிடில் கிளாஸ் முக்கியமாக செய்யக்கூடிய மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஒரு தப்பை நான் சொல்வேன்.